பிரமுசர் மகரிஷி திவ்ய கன்னி ரேவதியை தத்து எடுத்து வளர்த்த கதை. கடந்த பதிவில் ரிதவாக் மகரிஷி மகனின் கதையில் ரேவதி நட்சத்திரம் ரிதவாக் மகரிஷியின் சாபத்தால் கீழே விழுந்துவிட்டது. பின்பு ரேவதி நட்சத்திரத்திற்கு என்ன ஆனது என்பதைப் பற்றி இந்த கதையில் பார்ப்போம். ரிதவாக் மகரிஷி மகனின் கதையின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து உள்ளேன். அந்த கதையும் பார்த்தால் இந்த கதை நன்று புரியும். குமுதமலையிலேயே தவம் செய்து வந்த பிரமுசர் என்ற ஒரு மகரிஷி ரேவதியினுடைய காந்தியிலிருந்து உண்டான அந்த கன்னிகையை பார்த்து ஆச்சரியமடைந்து ரேவதி என்றே பெயர் வைத்து அந்த பெண்ணை தன்னுடைய பெண் போல் வளர்த்து வந்தார். சிறிது காலமானவுடன் அந்த பெண் பெரியவளாய்விட்டாள். அவளை விவாகம் செய்து கொடுக்க வேண்டுமென்ற எண்ணத்துடன் பிரமுச மகரிஷி வரனை தேடலானார். தேடித் தேடி பார்த்தும் அந்த பெண்ணினுடைய அழகுக்கு சமானமான வரன் அகப்படவில்லை. உடனே மகரிஷி அக்னி பகவானை வேண்டினார். அக்னி பகவான் காட்சி கொடுத்து, மகரிஷியே, துர்த்தமன் என்று ஒரு ராஜபுத்திரன் இருந்து வருகிறான். அவன் பரம தார்மிகன், பலிஷ்டன், மதுரவாக்குடையவன், எந்தவிதமான யுத்தத்திலும் தோல்வி அடையாத பிரசித்தி பெற்ற வீரன். அந்த துர்த்தமனுக்கு ரேவதியை விவாகம் செய்து கொடு என்று கூறி மறைந்துவிட்டார். இந்த சமயத்தில் துர்த்தமன் என்ற அந்த அரசனும் வேட்டையாடுவது என்ற காரணத்தால் அந்த குமுதமலையினுடைய உபவனத்தில் வந்து வேட்டையாடிவிட்டு தற்செயலாக அந்த பிரமுசர் மகரிஷியின் ஆசிரமத்துக்கு வந்தான். அந்த துர்த்தமனும் சுவாயம்புவ மனுவினுடைய இரண்டாவது புத்திரனான பிரியவிரதருடைய வம்சத்திலுதித்த விக்ரமசீலன் என்ற அரசனுக்கு காளிந்தி என்ற மகாராணியிடம் பிறந்த ஒரு ராஜபுத்திரனாவான். பிரமுசர் மகரிஷியின் ஆசிரமத்திற்குள் வந்த அவன் மகரிஷிக்கு வந்தனம் செய்ய வேண்டுமென்று பக்தியுடன் மகரிஷியைத் தேடினான். ஆனால் அப்பொழுது பிரமுசர் மகரிஷி அங்கே இல்லை. அவருடைய தத்துப்பிள்ளை ரேவதி அங்கு இருந்தாள். அவளை பார்த்த மாத்திரத்தில் அவனும் நல்ல யுவாவானதினால் காமதாபத்தை அடக்க முடியாமல், ஹே பிரியே என்று அழைத்து, பிரமுச மகரிஷி ஆசிரமத்தை விட்டு எங்கே போயிருக்கிறார் என்று கேட்டான். மகரிஷியினுடைய பாதங்களில் நமஸ்கரித்துப் போக வேண்டுமென்ற இச்சையுள்ளவனாக இருக்கிறேன், ரிஷி இருக்குமிடத்தை சொல்லி அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் ரேவதியிடம். அந்தக் கன்னிகை அக்னிசாலைக்குள் மகரிஷி தபோ நிஷ்டராக தியானம் செய்து வருகிறார் என்று சொன்னாள். துர்த்தமன் அக்னிசாலைக்குச் சென்று வாயிலில் பக்தியுடன் நின்றான். பிரமுச மகரிஷி ராஜலக்ஷ்ணத்தோடு கூடின துர்த்தமனை பார்த்து சந்தோஷமடைந்தார். மகரிஷியினுடைய தரிசனத்தால் புளகாங்கிதமான அவன் அஞ்சலிபந்தம் செய்து கொண்டு நின்றான்.
மகரிஷி உடன் கிளதமன் என்ற தம் சிஷ்யனை அழைத்து, அர்க்கிய பாத்தியம் வெற்றிலை சீக்கிரத்தில் கொண்டு வா, இவர் அர்க்கியம் முதலான பூஜைகளுக்கு தகுதி வாய்ந்த தார்மிகர் என்று சொன்னார். பிரமுச மகரிஷி பரம சந்தேஷம் அடைந்து, நான் உன்னை வெகு காலமாக எதிர்பார்த்தேன். அக்னி பகவானுடைய அனுக்கிரக விசேஷத்தால் எனக்கு கிடைத்த என்னுடைய ஜாமாதா நீ என்று கூறினார். அர்க்கியத்தை கையில் வாங்கிக் கொண்ட அரசனும் மகரிஷியினுடைய உத்திரவின் பேரில் ஆசனத்தில் அமர்ந்து கைகூப்பிக் கொண்டு மகரிஷியை சேவித்தான். மகரிஷி அவனுக்கு பலபடியாக ஆசீர்வாதங்களைச் செய்து க்ஷேமம் விசரிக்கலானார். அக்னி பகவானுடைய அனுக்கிரகத்தால் ரேவதி உன்னுடைய மனைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாள். நீ அவளை சந்தித்தாயா என்று கேட்டார். அதைக் கேட்ட துர்த்தமன் பரம சந்தோஷமடைந்து, மகரிஷியே, நல்லது, தங்களுடைய பிரசாத விசேஷத்தால் என்னுடைய பந்துக்கள் அனைவரும் நலமாக இருந்து வருகிறார்கள் என்று கூற மகரிஷி, அரசனே, உன்னுடைய மனைவி ரேவதி என்பவள் என்னுடைய ஆசிரமத்தில் இருந்து வருகிறாளே, நீ ஏன் அவளை தெரிந்து கொள்ளவில்லை என்று கேட்டார். ராஜன், சுபத்ரை முதலான அநேக பாரியைகள் எனக்கு உண்டு. என்னுடைய திருமாளிகையில் அவர்கள் சுகமாக விளங்கி வருகிறார்கள். அவர்களைப் பற்றி மாத்திரம்தான் எனக்குத் தெரியும். தங்களுடைய ஆசிரமத்தில் இருந்து வரும் ரேவதி என்ற பெயரோடு கூடின ஸ்திரீ ரத்னத்தை நான் என்னுடைய பாரியை என்று அறியவில்லை என்று சொன்னான். மகரிஷி, நான் அக்னிசாலையில் இருக்கும்போது நீ அந்த ரேவதியை பார்த்து ஹே பிரியே என்று அழைக்கவில்லையா? அவ்விதமிருக்க அதற்குள் அவளை நீ மறப்பதற்குக் காரணம் என்ன? அவள் பரம சிலாகியமான குணங்களோடு கூடினவள் என்று சொன்னார். அவன், தாங்கள் அக்னி பகவானுடைய சந்நிதியில் இந்த பெண் குழந்தைக்கு யார் பார்த்தாவென்று கேட்டதற்கு அக்னி பகவானும் என்னை குறிப்பிட்டுச் சொல்லத் தாங்களும் அவ்விதமே சம்மதிக்க, அந்த தெய்வ வாக்கு வீண் போகாமல் அந்த பெண்ணை பார்த்த மாத்திரத்தில் பிரியே என்று அழைக்க என் புத்தியில் எண்ணம் ஏற்பட்டது. என்னுடைய மனதில் யாதொரு விதமான விகாரமுமில்லை. அவ்விதம் நான் அழைத்ததற்காக தாங்கள் கோபம் அடையக்கூடாது என்றான். ரிஷியும் சத்தியத்தைத்தான் சொல்லுகிறாய், மனதில் யாதன எண்ண அக்னி பகவானால் ஏவப்பட்டே ஹே பிரியே என்று நீ அழைத்திருக்கிறாய், ஒன்றும் தவறு இல்லை என்றார். அந்த தெய்வச் செயலாலேதான் இந்த பெண்ணை பார்த்த மாத்திரத்தில் ஹே பிரியே என்று அழைக்க உனக்குத் தோன்றிற்று. ஒன்றுமே கவலை அடைய வேண்டாம் என்றார். மகரிஷி ரேவதியை விவாகம் செய்து கொடுப்பதாக தீர்மானித்தார். ரேவதி நட்சத்திரத்திலேயே என்னை விவாகம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள் ரேவதி. அதற்கு மகரிஷியோ, ஹே குழந்தாய், ரேவதி நட்சத்திரமோ இப்பொழுது ஆகாயத்தில் இல்லை. ரிதவாக் என்ற முனியின் சாபத்தால் பூமியில் விழுந்துவிட்டது.
ஆகாயத்தில் அந்த நட்சத்திரம் இல்லாமலிருக்கும்போது அந்த நட்சத்திரத்தில் உனக்கு எவ்விதம் விவாகம் செய்து கொடுப்பது என்றார். பூஷா என்ற தேவதையினுடைய ஆனுகூல்யம் இருக்கும் காலத்திலாவது என்னை விவாகம் செய்து கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டாள் ரேவதி. ரிதவாக் மகரிஷிக்கு மட்டும்தான் வானத்தில் இருந்து ரேவதி நட்சத்திரத்தை கீழே வைக்கிற சக்தி இருக்கிறதா? பிரமுசர் மகரிஷியான தங்களுக்கு கீழே விழுந்த ரேவதி நட்சத்திரத்தை மேலே வைக்கிற சக்தி தங்களிடம் இல்லையா என்று கேட்டாள். ரேவதி நட்சத்திரம் வானத்தில் இருந்தால்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்றாள். மகள் மேல் உள்ள பாசத்தில் பிரமுசர் மகரிஷி சூரியனுடைய சமீப ராசியிலுள்ள ரேவதி நட்சத்திரத்தை செளர மார்க்கத்தில் ஸ்தாபிக்காமல் சந்திரனுடைய மார்க்கத்தில் ஸ்தாபனம் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு தன் தபோ மகிமையினால் சந்திரமானத்தை அனுசரித்து ஆகாய மார்க்கத்தில் ரேவதி நட்சத்திரத்தை வானத்தில் வேறு ஓர் இடத்தில் நிறுத்தினார். பின்பு ரேவதிக்கு ரேவதி நட்சத்திரத்திலேயே திருமணம் நல்லபடியாக நடந்தது. ரைவதன் என்ற மகன் ரேவதிக்கும் துர்த்தமன் தம்பதிக்கு பிறந்தான். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.